நடிக்கிறாங்க பயங்கரமாக அப்படின்ட்டு ஆஹ் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. And Swaminathan sir, thank you. And Gajaraj uncle வந்துட்டு இந்த படத்தில் பயங்கரமான ஒரு ஒரு காமெடி அவருக்கே தெரியாமல் வந்து ஒரு பயங்கரமாக பண்ணியிருக்காரு. And congratulation uncle, hundred and seventh film, super. And எங்கள் ஐயோ ரெடி இந்த முனீஷ்னே எல்லாருக்கும் thank you. Meena Ilango அவர் படமும் டென்டிகோ வந்து தேர்ட்டீன்த்தா தேர்ட்டீன்த்தா ஃபோர்டீன் சேம் டேட் வந்து ரிலீஸ் ஆகுது. And Niharika, thank you so much for acting with me. நீங்கள் நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்குது, பட் எனக்கு அவ்வளோ ஃபாலோவர்ஸ் இல்லை, பட் ஸ்டில் என் கூட நடிச்சதுக்கு நன்றி. அண்ட் சாந்தினி எங்கள் அண்ணன் காம்பினேஷன் சொல்லி ஆகணும். அதாவது காலையில் வந்து குட் மார்னிங் சொல்லிக்கிறாங்களோ இல்லையோ, அவர் வந்து முதல் மரியாதையில் சிவாஜி சார் ராதா மாதிரி தேடிட்டே இருப்பாங்க, எங்கே சுனில் எங்கே சாந்தினின்ட்டு. பயங்கரமான காம்பினேஷன் அவங்களுக்கு. அண்டு பாலசரவணன் அவரும் வந்துட்டு நடுவில் நின்று பார்த்துட்டு போய் யாரை தேடுறாங்க இவங்க அப்படின்ற மாதிரி அவங்க மூணு பேர் ஒரு ஒரு பயங்கரமான ஒரு ஒரு காம்பினேஷன். ஏன் சொல்லணும்னா அவ்வளோ ஜாலியாக வந்து இந்த படம் ஷூட்டிங்லாம் நடந்துச்சு. எங்கள் இளங்கோ அவரே வந்து அஹ், எப்படின்னா வந்து ரெண்டு கேமரா இருக்கும்போது அஹ் சத்யா அவர் தான் சினிமாட்டோகிராஃபர். கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா கேமரா எடுத்து இப்படி ஷோல்டரில் போட்டு பண்ணிடுவார். அவ்வளோ மல்டி டேலண்டட் அவர். இப்போ தான் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் தெரிஞ்சது, ஒரு பைலட் லைசன்ஸும் இருக்கான். ஸோ இந்த மாதிரி விதவிதமாக நிறைய வெல் எஜுகேட்டட் அவர். அவர் என்ன சூஸ் பண்ணதுக்கு thank you. Balaji அவர் பற்றி சொல்லி ஆகணும். நிஜமாக கிரேசி மோகன் சார் அந்த இது பஞ்சதந்திரம் அதெல்லாம் வந்து ரொம்ப மிஸ் பண்ணியிருக்கோம் நம்ம. இந்த திருப்பி அந்த மாதிரி ஒரு டைலாக்ஸ் அதை ரொம்ப இரிட்டேட் பண்ணாமல், அது வந்து இது காமெடியா அப்படின்லாம் இல்லாமல், அது நம் நம்மளை அறியாமே வந்து சிரிக்கிற ஒரு ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே பேசுகிற மாதிரி. இங்கே கல்யாண் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுங்களே கல்யாண். எங்கள் ஸ்டோன் பெஞ்ச் டீம் அசோக், அஹ் ராஜ் அவங்கெல்லாம் thank you சொல்லணும். எங்கள் ஏடிஸ் வெங்கட், நிறைய ஒரு பெரிய டீமே இருக்குது, பெரிய டீம். இந்த பெரிய டீம் தான் பெருசு பண்ணியிருக்கோம். ஆக்சுவலி இவ்வளோ பேர் பேசி ரொம்ப பெரிய ஸ்பீச்சாக போயிடுச்சு, அதான் சீக்கிரம் முடிச்சுக்கிறேன். Thank you. March fourteenth நானும் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்கேன். இந்த படம் நீங்கள்லாம் பார்த்து இந்த ரிவ்யூ என்ன சொல்ல போகிறாங்கன்றதே வந்து ஒரு வைபவ் இந்த மாதிரி பெருசாக ஒன்று பண்ணியிருக்காரு ஃப்ரம் ஸ்டோன் பெஞ்ச் அப்படின்னு எப்படி சொல்லுவாங்க ரிவ்யூஸ்ன்றது நானும் வெயிட் பண்ணிருக்கேன். கொஞ்சம் நல்ல ரிவ்யூ கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். And happy Women's Day and thank you.
பற்றி சொல்லணும். ஆக்சுவலாக இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அவரை மீட் பண்ணுறேனே நான். ஸோ ஜெயிலரில் பார்த்துருக்கேன். அதுக்கு பெரிய அவரை பற்றி நான் பெரிய ஒர்க்லாம் பார்த்ததில்ல. But such a sweetheart and அவர் வந்து ரொம்ப ஜாலியாக இருப்பார் செட்டில். ஆனால் படம் பார்த்தா சூப்பராக நடிச்சிட்டாரு. அது எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. எங்க கூட தான் சுற்றிட்டு இருந்தாரு, ஜாலியாக இருந்தார், எப்போ சார் நீங்கள் நடிச்சீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அண்ட் ஏன் வரலன்னு தெரியல. வைபவ் గారు ఎందుకు రాలేదు సునీల్ గారు? வ- வந்திருக்கணுமே இப்போ. I think it was lovely working with him, and இந்த படத்துக்கு அப்புறமா கண்டிப்பாக நிறைய படங்கள் அவர் பிஸி ஆயிடுவார் ஷுவரா.
Thank you, ma'am.
Thank you. Niharika, I love you so much. I'm so sorry I forgot your name. So Niharika பற்றி சொல்லணும். சாரி, நிறைய பேர் இருக்கிறதுனால பேர்லாம் மறந்து போகுது. She's a beautiful person and நிறைய காம்பினேஷன்ஸ் எங்கள் ரெண்டு பேருக்கு. அண்ட் ஹீரோயின்ஸ் அவ்வளோ பாண்ட் ஆகுறது ரொம்ப ரேர். பட் இந்த படத்தில் அவ்வளோ பாண்டிங் எங்களுக்கு இருந்துச்சு. It was truly a pleasure to work with her and கண்டிப்பாக இந்த படத்துக்கு அப்புறமா she's here to stay. Thank
இளங்கோராம்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்கன் ஃபிலிம் மேக்கர் ஒருத்தர் இருக்காரு. அவர் ஒரு படம் பண்ணியிருக்காரு. நிறையா ஃபெஸ்டிவலில் வந்து ஆஹ், அது போய் அவார்டெலாம் வாங்கியிருக்கு, பாருங்க அப்படின்னாரு. ஓகேன்னு சொல்லிட்டு நான் வந்தேன். அந்த பப்பா அந்த படம் டைட்டில் வந்து Bend in the Coffin, Bend in the Coffin அப்படின்னு இருந்துச்சு. நான் வந்து ஃபெஸ்டிவல் படம்லாம் போயிருக்குன்னா நான் வந்து ஏதோ ஒரு பயங்கரமாக சில்ட்ரன் ஆஃப் ஹெவன் மாதிரி ஏதோ ஒரு படம் அப்படின்ற மாதிரி நாங்கள் ஆஃபீஸில் உட்காந்து பார்த்தோம். பட் அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு ஃப்ரேம்லேருந்தே வந்து it was a shocking but very very நல்லா எழுதப்பட்ட, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணப்பட்ட, நல்லா நன்றாக இயக்கப்பட்ட ஒரு ஹியூமர். அதுதான் ஆக்சுவலி ரொம்ப கஷ்டமான ஜானர். அதாவது ஃபிலிமில் வந்து comedy is very tough to write and execute. And நம்ம எழுதுறது, நம்ம நினைக்கும் போது, எழுதும் போது நம்மளுக்கு சிரிப்பு வரும், இல்லை நடிக்கும் போது ஆர்டிஸ்ட் சிரிப்பு வரும். பட் ஆடியன்ஸ்க்கு பார்க்கும்போது அதை சிரிப்பு வர அளவுக்கு எடுக்கிறது தான் ஒரு பெரிய சேலஞ்ச். ஸோ அந்த படம் வந்து ரொம்ப இண்டிபெண்ட்டாக தான் எடுத்திருந்தார். ஒரே வீடு, ஒரு வீட்டுக்குள்ளே அது மாதிரி தான் எடுத்திருந்தாரு. பட் அதை பார்த்துட்டே நானும் கார்த்திகேயனும் பயங்கரமாக என்ஜாய் பண்ணோம் அந்த படம். பட் அப்புறம் கேட்டோம் அவர்கிட்ட, என்ன என்னங்க அந்த என்ன என்ன விஷயமா இந்த படத்தை எங்களுக்கு காமிச்சிங்கன்னு சொன்னப்போ, he said இதை ரீமேக் பண்ணணும், இங்கே ரீமேக் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி கேட்டார். ஸோ தமிழில் ரீமேக் பண்ணணும்னா எனக்கு ஃபஸ்ட்டு சேலி ஏன்னா வந்து எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இது ஏன்னா டைலாக் ஓரியன்ட் ஹியூமர் அப்படின்றப்போ வந்து காஸ்டிங் யார் யார் நடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. So first thing I want to wish, ஒரு அது சொன்ன மாதிரி தான், ஒரு கிரேசி மோகன் சாரோட ஹியூமருக்கு வந்து நம்ம எப்படி நம்ம எல்லாருமே பெரிய ஃபேனோ, அந்த மாதிரி ஒரு செகண்ட் ஹாஃப்லாம் there was one zone where I felt like வாட்சிங் ஒரு ஒரு மைக்கேல் மதன காமராஜன் டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸ் போகும்போது ஒரு ஃபுல் கியாஸ் நடக்கும். இங்கே இது நடக்கும், அங்கே நடக்கும். But super work Balaji, first thing. And then and then second most important of this important aspect of the film வந்து கேஸ்டிங் தான். ஸோ அப்போ வந்து இது வந்து ஒரு ரெண்டு பிரதர்ஸ் பற்றின படம் தான். அவரை ஃபஸ்ட்டு அந்த எடுத்த படத்துலேயே ஒரு ரெண்டு அண்ணன், ஒரு தம்பி. ஒரு தம்பி வந்து பயங்கரமான ஒரு குடிகாரன்.
ஒரு புரியாத கேரக்டர். ஆனால் ஜாலியாக இருப்பான். பட் அண்ணன் வந்து ரொம்ப சீரியஸாக ரொம்ப மெச்சூர்டான ஒரு ஆள். அந்த மாதிரி தான் அவர் கேரக்டரேஷன் பண்ணியிருந்தாரு. ஸோ இங்கே யாரெல்லாம் வச்சு பண்ணலான்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தோம். ப்ளஸ் ரெண்டு விஷயம், ஒன்று வந்து நம்ம இங்கே நம்ம எந்த ஆர்டிஸ்ட் வேணால் அப்ரோச் பண்ணலாம். பட் அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஓப்பனாக இந்த ஓப்பன் மைண்டடாக இந்த இந்த கான்செப்ட்டுக்கு ஒத்து வந்து படம் பண்ணணும் ஆஹ் அப்படிலாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், வைபவும் ஒரு அண்ணனும் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு ஒரு இது இருந்துச்சு, ஏன்னா வந்து அவர் அப்போ ரியல் லைஃப் ஆயிரும். ஸோ வைபவ் அவங்க அப்பா வேற பெரிய டேரக்டர் அவர். அப்புறம் நாளைக்கு வந்து என்னை பார்த்து என்ன என்ன என் பசங்களை கொண்டு போய் என்ன மாதிரி படம் வச்சு அதுவும் ஒரு பெருசுன்னு சொல்லி எடுத்திருக்கேன்ற மாதிரி. அதனால அவங்க படம் போட்டு காமிங்கன்னு சொன்னோம். அவங்க பார்த்ததுக்கப்புறம் ரெண்டு பேருமே ரொம்ப பிடிச்சி, I think uncle நேமே கேட்டாங்கன்னு நினைக்கிறேன். அங்கிள், நான் சொன்னேன் உங்கள் அப்பாட்டி ஒரு பெர்மிஷன் வாங்கியிருக்கேன்னு சொன்னேன். வாங்குனீங்களா?
ஆமாம்மா, அப்பா ரொம்ப பிடிச்சது படம்.
ஆ, சூப்பர்.
ஒ- ஒரே.
நான் வந்து என்னோட என்னோட ஃபிலிம் போயிட்டேன், ரெட்ரோ ஸ்கிரிப்டிங் இப்போ ஷூட்டிங் அப்படின்னு போயிட்டேன். ஸோ அப்போ வந்து இவங்க ஷூட்டிங் போனாங்க, அது எல்லாமே தெரியும். ஸோ அப்பப்போ நான் கார்த்திகிட்ட கேட்டுட்டு இருப்பேன் எப்படி வந்துட்டு இருக்குன்னு, நல்லா வந்துட்டு இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டே இருந்தாங்க. அப்போது ரீசெண்டாக தான் படம் பார்த்தோம். I know that இந்த கேஸ்டிங்கே ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர்ஸ், எல்லாருமே நிறைய ஆர்டிஸ்ட்லாம் பண்ணுறாங்கன்னு. பட் ரீசெண்டாக ஒரு ரஃப் கட் பார்த்தோம். I felt very very happy that we have took this film and produced it in Tamil. And sure because இது ஒரு மெச்சூர்டான ஒரு அடல்ட் கண்டென்ட் தான்.
நெல்சன் ஐயாக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நாலு பேர் பேர் பத்து பேர்னா நாக்கு தள்ளும். இவ்வளோ பேர் இருக்காங்க, எப்படி பேசுறதுன்னு தெரியல. ட்ரை பண்ணலாம். கார்த்திக் சார், இது பதினாறாவது ப்ரொடக்ஷனாங்க. எனக்கு தான் ஃபஸ்ட். நம்ம தலைவர் எப்படிதான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை யோசிச்சாங்கன்னு தெரியல. ஜேம்ஸ் கேமரன் கூட இது மாதிரி யோசிச்சிருக்க மாட்டாங்கன்னு வச்சுக்கிறேன். அந்த படத்தில் வந்து ஒரு பெரிய காம்படிஷன், யார் ஹீரோ.